பெருந்தோட்ட மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் நிகழ்வின் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கிருஷ்ணன் கலைச்செல்வி, இந்திய பிரதி உயர்ஸ்தானிகர் திருமதி சரண்யா, அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். இதன்போது 545 பேருக்கு காணி உறுதிப்பத்திரங்கள் அமைச்சரினால் வழங்கி வைக்கப்பட்டன.
தேசிய மக்கள் சக்தி மலையக மக்களுக்கான காணி பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, சுகாதார பிரச்சனை, கல்வி பிரச்சனை இவைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொள்வதற்கு நாங்கள் எதிர்வரும் தினங்களிலே பல்வேறுபட்ட கலந்துரையாடல்கள், ஆலோசனைகள் எடுத்து உங்களுக்கு நாங்கள் மிக விரைவிலே அறிய தருவோம். அதே போல தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள பிரச்சனைக்கும் மிக விரைவிலே தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம். எனவே தோல்வி அடைந்தவர்கள், வங்குரோது அடைந்தவர்கள் பொய்யான செய்திகளை பரப்பி மக்களை குழப்பதற்கு பல்வேறுபட்ட காரியங்களில் ஈடுபடுகின்றார்கள். எனவே மக்கள் அதை நம்ப வேண்டாம். கடந்த காலங்களிலே மலையக அமைச்சினூடாக சில நிறுவனங்கள் செயல்பட்ட விதம், அவர்கள் மக்கள் சார்பாக செயல்பட்டார்களா, அவர்கள் கடந்த கால நடவடிக்கை எவ்வாறு அமைந்து என்பது நாங்கள் தேடி அறிய இருக்கின்றோம். கடந்த காலங்களிலே தரகர் மூலமாக மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்.